Hi, welcome to Viji boutique. நாம் இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தமிழ்லைன்லேயே பார்த்துட்டு வந்திருப்பீங்க. நம்ம வந்து இப்போ அளவு எடுத்து எப்படி வெட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில வியூவர்ஸ்லாம் வந்து கிளியராக சொல்லுங்கள் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கோசமே இந்த வீடியோ வந்து உங்களுக்கு போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், வந்து நம்ம கரைப்பகுதியை வந்து அப்படியே நம்ம நாலாக மடிச்சுக்கிறோம் பாருங்கள். எப்படி நான் மடித்தேன்றதை பார்த்தீங்க இல்லையா, அது போல் மடிச்சுக்கோங்க. எப்பயுமே வந்து நம்ம பக்கம் வந்து மடிப்பு அதாவது அந்த பிசுறு பக்கம் வந்து நம்ம பக்கம் இருக்கணும், அந்த ஃபோல்டிங் பக்கம் வந்து நமக்கு ஆப்போசிட்டில் இருக்கணும். அப்படி வந்து நீங்கள் நாலாக மடித்து போட்டுட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, கை வந்து இந்த ப்ளவுஸ்க்கு வந்து பைப்பிங் வைக்க சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு கிரேப் சாரியோட ப்ளவுஸ் தான் இது, பைப்பிங் வைக்க சொல்லியிருக்காங்க. அதனால தான் வந்து ஒன்று மட்டும் ஒரு கால் இன்ச்சு அளவுக்கு மட்டும் துணி விட்டுட்டு நம்ம மார்க்கிங் பண்ணிட்டோம் பாருங்கள். இப்போ வந்து இவங்களுக்கு கையோடைய உயரம் வந்து 6 இன்ச்சு, 6 இன்ச்சுக்கு ஒரு மார்க் ஒரு கோடு கிழிச்சிட்டு நம்ம கீழே வந்து 3 இன்ச்சு அளவுக்கு அந்த வெட்டு பாகத்தை ஃபஸ்ட்டு மார்க்கிங் பண்ணி அப்படியே ஷேப்பாக வரைஞ்சி எடுத்துகிட்டு இப்போ நம்ம கையை வெட்டி எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். நீங்களும் பிகினராக இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் அப்போவே கட்டிங் போட்டு நீங்கள் ஸ்டிச்சிங் பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும் இந்த கட்டிங் ஸ்டைலு. அவ்வளோதான் பாருங்கள். இப்போ நம்ம குடஞ்சி வெட்டிக்க வேண்டியதான். கை வந்து முடிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம அது வந்து கையில் வந்து ஒட்டு வர போல் இருக்கும். அதனால் நம்ம எப்பயுமே என்ன பண்ணுவோம்னா அதை அப்படியே நேர் காட்டி அப்படியே வெட்டிட்டு அதை நம்ம கீழே ஒட்டுக்கு வச்சுக்கலாம். அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு கைக்கு. இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, அப்படியே ரெண்டாக எடுத்து இப்போ பாருங்கள், அப்படியே ரெண்டாக எடுத்து மடித்து நம்மளுக்கு அளவு எடுத்து தான் நம்ம ஃபுல்லாக அந்த ப்ளவுஸ் வந்து நம்ம கட்டிங் போட போகிறோம். அதனால் இது வந்து எவ்வளோ அளவுக்கு வேணுமோ அது இருக்கான்னு பார்ப்போம். பார்த்துட்டு எக்ஸ்ட்ரா இருந்தாலும் அது வேஸ்ட்டு தான் நமக்கு வந்து இதை தான். அதனால் என்ன பண்ணிட்டேன்னா அளவு எடுத்துட்டும் சேமாக வச்சுட்டு வேணான்றதை வெட்டி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சேமாகவே வச்சுட்டேன். வச்சுட்டு இப்போ பாருங்கள், மடிப்பு பக்கம் வந்து நம்ம சைடு இருக்கணும், ரெண்டு பக்கமும் ரெண்டு துணி பிசு பக்கம் வந்து ஆப்போசிட் சைடில் இருக்கணும். இது போல் நம்ம உடம்பு பீஸ் வெட்டும்போது இப்போ பாருங்கள், இடுப்புக்கு வந்து மடித்து தைக்கிறதுக்கு நம்ம ஒரு 1.5 இன்ச்சு அளவுக்கு விட்டாச்சு. இப்போ வந்து இவங்களுக்கு வந்து உயரம் வந்து பார்த்தோன்னா 13 இன்ச்சு வந்துச்சு. உயரம் 13 இன்ச்சு, 13 இன்ச்சில் ஒரு மார்க்கிங் பண்ணிடலாம். அதுதான் வந்து கரெக்டான அளவு. அதுக்கப்புறம் வந்து ஷோல்ட்ரு பிடிச்சி தைக்கிறதுக்கு ஒரு 1/4 இன்ச்சு. இப்போ நம்ம ஸ்கேல் எடுத்து நம்ம இப்போ மார்க்கிங் பண்ணிடலாம் பாருங்கள். இப்போ பிடிச்சி தைக்கிறதுக்கு அதுக்கும் சேர்த்து மார்க்கிங் பண்ணியாச்சு. இப்போ வந்து என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம பிடிச்சி தைக்கிறதுக்கு மார்க்கிங் பண்ண பற்றி அந்த இடத்துல விரலை வச்சுட்டு மேலே இருந்த துணியை தூக்கி அது மேலே போட்டுட்டோம் அப்படின்னா பேக் சைடு அப்படியே கீழே இருக்கும், இப்போ ஃப்ரண்ட் சைடு வந்து மேலே வந்துடும். இப்போ வந்து நம்ம மார்க்கிங் பண்ணிக்கலாம் பாருங்கள். இப்போ வந்து நமக்கு கழுத்தோட வெட்டு பக்கம் வந்து ஒரு 2.25 இன்ச்சு. நமக்கு ஷோல்ட்ரு லென்த்து வந்து பார்த்தோன்னா 2.5 இன்ச்சு வரணும். அப்புறம் வந்து முன்கழுத்து வந்து 6.5 இன்ச்சு வருது. பின் கழுத்து வந்து 8.5 இன்ச்சு வருது. அதை மார்க்கிங் பண்ணிக்கலாம். முன்கழுத்துக்கு மேலே இருக்கிற துணிக்கு மார்க்கிங் பண்ணணும், பின் கழுத்துக்கு கீழே உள்ள துணிக்கு மார்க்கிங் பண்ணணும். மார்க்கிங் பண்ணிவிட்டு இப்போ முன்கழுத்தில் பாக்ஸ் மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். போட்டு எடுத்துகிட்டு இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஆம்கோலுடைய உயரம் வந்து எவ்வளோ அப்படின்னு பார்த்தோன்னா 4.5 இன்ச்சு வந்துச்சு. 4.5 இன்ச்சு ப்ளஸ் ஒரு நமக்கு பிடிச்சி தைக்கிறதுக்கு மொத்தம் 5 இன்ச்சாக நம்ம வந்து வச்சுக்கலாம். 5 இன்ச்சு வச்சுட்டு 5 இன்ச்சு வந்து மார்க்கிங் பண்ணிக்க வேண்டியதான். அப்படியே மார்க்கிங் பாக்ஸ் மாதிரி போட்டுட்டு இப்போ நம்ம எல் மாதிரி போட்டாச்சா. இப்போ வந்து இதில் 1 இன்ச்சு அளவுக்கு மார்க்கிங் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம கேர்வ் மாதிரி வளைவாக வந்து வரைஞ்சி எடுத்துக்கலாம் பாருங்கள். இப்போ வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, செஸ்ட்டு இறக்கம், அதாவது இப்போ நம்ம ஷோல்ட்ரு வந்து பிடிச்சி தைப்போம் இல்லையா, நம்ம விட்டோம்ல அந்த துணி அளவுக்கு மார்க்கிங் சாப்பீஸில் மார்க்கிங் பண்ணிவிட்டு இப்போ அங்கேருந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, செஸ்ட்டு உயரம் வந்து என்னென்னா 12.5 இருந்துச்சு. நான் வந்து பிடிச்சி தைக்கிறதுக்கு சேர்த்து மொத்தம் வந்து 13 இன்ச்சாக வந்து மார்க்கிங் பண்ணிக்கிட்டேன். மார்க்கிங் பண்ணிவிட்டு நீட்டுக்கும் ஒரு கோடு ஒன்று போட்டு அப்படியே இது பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்தோன்னா 2 இன்ச்சு வந்து மார்க்கிங் பண்ணிக்குவோம். இந்த எண்டும் அந்த எண்டும் வந்து 2 இன்ச்சு அளவுக்கு மார்க்கிங் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஸ்கேல் எடுத்து அப்படியே ஷேப்பாக வந்து நம்ம சாப்பீஸில் மார்க்கிங் பண்ணிக்கலாம் பாருங்கள். அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம கழுத்துக்குமே வந்து ஷேப் கொடுத்துக்கலாம். ரவுண்ட் ஷேப் அப்படியே கொடுத்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்சது பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு தான் இது. பிகினராக இருக்கிற உங்களாலையுமே வந்து ரொம்பவும் போட்டு குழப்பிக்காமல் ரொம்பவும் சிம்பிளாக எப்படி நம்ம லைனிங் ப்ளவுஸ் வந்து வெட்டணும், அதை வந்து எவ்வளோக்கு எவ்வளோ ஈஸியாக நம்ம புரிஞ்சுக்கிட்டு ரொம்பவும் போட்டு மைண்டை போட்டு குழப்பிக்காமல் இது இப்படி வருமா அது அப்படி வருமானு யோசிக்காமல் பேசிக்காக நார்மலாக எப்படி வந்து ஈஸியாகவும் சீக்கிரமாகவும் நம்ம கட் பண்ண கற்றுக்கலாம் இல்லையா. இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்குமே ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், இதில் வந்து ஒரு 2.5 இன்ச்சு, அதே போல் இந்த சைடு சென்டர்லேருந்து ஒரு 2.5 இன்ச்சு அளவுக்கு வச்சுட்டு நம்ம இப்போ ஷேப்பு வந்து வெட்டி எடுத்துக்க வேண்டியதான். நம்ம உள்ளே குடஞ்சி வெட்டுவோம் இல்லையா, அது வந்து நம்ம அப்படியே குடஞ்சி வெட்டிக்கலாம், அவ்வளோதான். இந்த சைடு 2.5, அந்த சைடு 2.5 வச்சு நம்ம ஃப்ரண்ட் சைடுக்கு மட்டும் குடஞ்சி வெட்டுவோம். அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு இது. அதுக்கப்புறம் நீங்கள் குடஞ்சி வெட்டினீங்க அப்படின்னா வந்து அது வந்து சரியாக வராது. நமக்கு வந்து அந்த ஆஃபீஸில் மார்க்கிங் பண்ணோம் பார்த்திங்களா, அந்த அளவுக்கே நம்ம வந்து குடஞ்சி வெட்டிக்கிங்க. இப்போ ஃப்ரண்ட்டு நெக்கையுமே வெட்டி எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட் பீஸு தனியாக எடுத்துடலாம் அப்படியே. அப்போ பேக்குக்கு வந்து அதே போல் நம்ம பாக்ஸ் மாதிரி போட்டு கழுத்தையுமே அதே போல் நம்ம வெட்டி எடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு இது. ஸ்டிச்சிங்குமே வந்து எப்படின்னாக்கா, ஃபஸ்ட்டு நம்ம அழகாக நம்ம எப்பயும் செய்கிற போலவே நம்ம அழகாக ஜாயின் பண்ணி எடுத்துகிட்டு பைப்பிங் வச்சு தான் வந்து ஸ்டிச் பண்ண சொல்லியிருக்காங்க. கழுத்துக்குமே சரி தான், கைக்குக்கும் சரி தான், பைப்பிங் வச்சு தான் ஸ்டிச் பண்ண சொல்லியிருக்காங்க. அதுவுமே நான் வீடியோவை எடுத்திருக்கேன். அது வந்து நெக்ஸ்ட் வீடியோவாக உங்களுக்கு அது அப்லோட் பண்ணுறேன். இது வந்து பார்ட் 1, அது பார்ட் 2 அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன் பாருங்கள். அவ்வளோதான் கட்டிங் வீடியோ ரொம்ப ரொம்ப ஈஸியாக வந்து முடிஞ்சிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான். மெயினாக வந்து நமக்கு ஃப்ரண்ட் பீஸு, பேக் பீஸு, கை பீஸு முடிஞ்சிடுச்சிங்களா? அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம மெயின் பீஸை என்ன பண்ணுறோம் அப்படின்னா, எங்கேயுமே ஒட்டு வராமல் நம்ம வெட்டணும் அப்படின்னா, இவங்க வந்து ஒரு இவங்களுடைய பாடி அளவுக்கே வந்து என்னன்னு பார்த்தோன்னாக்கா 30 இன்ச்சு அளவு தான் இவங்களது வந்து உடம்பே வந்து. அப்போது 30 இன்ச்சுக்கு வந்து இவங்களுக்கு எங்கேயுமே ஒட்டு வராது, கைக்குமே ஒட்டு வராமல் நம்ம எப்படி ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்ட்டுமே இதில் நம்ம பார்த்துக்கலாம். இதில் வந்து ஏதாவது வந்து பார்ட்ரு மாதிரி மென்ஷன் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா கொஞ்சம் ரிஸ்க்கு. ஆனால் இது ப்ளைனாக இருக்கிறதுனால நம்ம ரெண்டு கரை பகுதியுமே ஒன்றா போட்டு நம்ம கைக்கு நம்ம ஒட்டு வச்சு தைக்கிறோம் பார்த்தீங்களா, அதுக்குமே நம்ம துணி விட்டுட்டு நம்ம இப்போ வந்து ஒரு 3/4 இன்ச்சு அளவுக்கு கேப்பு விட்டு வெட்டி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், கை வந்து வெட்டியாச்சு. இப்போ வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, அப்படியே நம்ம ஃப்ரண்ட் பகுதியும் பேக் பகுதியும் நம்ம போட்டு வெட்டி எடுத்துக்கலாம் பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு தான் இது. இப்போ நீங்கள் இது போல் வந்து நீங்கள் கட்டிங் பண்ணி ஏற்கனவே நீங்கள் கட்டிங் இது போல் தான் நான் பண்ணுறேன் அப்படின்னாலுமே நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எத்தனை பேர் வந்து இது போல் ஈஸியாக வந்து கட் பண்ணுறீங்க அப்படின்ட்டு எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை ஒரு சில பேர் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அதனால தான் சிஸ்டர் எனக்கு வந்து ப்ளவுஸ் தைக்கிறதுக்கே லேட் ஆகுது அப்படின்னாலுமே உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து ரொம்ப ஈஸியாக வந்து இதுக்கப்புறம் வந்து ப்ளவுஸ் கட்டிங் வந்து கட்டிங் போட்டு நீங்கள் ஸ்டிச் பண்ண பழகிக்கோங்க. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்களா ரொம்ப ரொம்ப ஈஸி தான். அவ்வளோதான் முடிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம பேக் சைடில் வெட்டுறோம் பார்த்தீங்களா, இந்தாண்ட சைடு, அதில் வந்து நமக்கு பட்டி பீஸுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் முடிஞ்சுது. இவ்வளோதான், ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். இது போல் நீங்களும் கட்டிங் போட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அளவு எடுத்து வெட்டுறது எப்படி அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்டிருந்ததுனால உங்களுக்கோசமே இந்த வீடியோ வந்து உங்களுக்கு நான் எடிட் பண்ணி போட்டிருக்கேன். இந்த வீடியோ இது போல் வீடியோ வேணும் அப்படின்னா எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னுடைய வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்கள் வீட்டாண்ட பக்கத்தில் யாராச்சும் டைலர் வேலை, டைலர் தொழில் வந்து இப்போ தான் வந்து பழகுறாங்க அப்படின்னா அவங்களுக்குமே இதை ஷேர் பண்ணி விடுங்க. Bye friends.